Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சோபகிருது வருஷம் கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாவாகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போ கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கார்த்திகை அப்படின்றது எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை காலையில் சுமார் ஒம்பது மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு சூரிய பகவானானவர் துலா மாத துலா ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கு மாறுறாரு. நம்ம இதை கார்த்திகை மாதம் அப்படிங்கிறோம். இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குது அப்படின்றத கோல்சாரம் இன்றைக்கி என்ன நிலையில் இருக்குது அப்படின்றத சொல்லுவோம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், அதுக்கு அடுத்தது கன்னியில் பார்த்தோம்னாக்க சுக்கிர பகவானும் கேது பகவானும், விருச்சிகத்தில் சூரியனும் செவ்வாயும் புத பகவானும், இதை தவிர பார்த்தோம்னாக்க சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சி மகரத்தில் இருக்கார். இதை தவிர மீனத்தில் ராகு பகவான் இருக்கிற இந்த பொசிஷனில் நம்மளுடைய கார்த்திகை மாதம் பிறக்குது. இப்போ இந்த கார்த்திகை மாதம் பிறக்கிறதுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சில விசேஷ தினங்களும் இருக்குது. பொதுவாகவே கார்த்தி அப்படின்னு சொல்லும் பொழுது கார்த்திகை தீபத்தை பற்றி நம்ம முழுசாக பேசுவோம். கார்த்திகை தீபம் அப்படின்றது ரொம்பவும் விசேஷம். திருவண்ணாமலை தீபம் அப்படின்றது, பரணி தீபம், கார்த்திகை தீபம், இது எல்லாமே வந்து தீப திருநாள்களாகவே வந்து இந்த ஐப்பசி மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தீப திருநாள் முடிஞ்சதுக்கு அப்புறத்துலேருந்து கார்த்திகை மொத்தமே வந்து தீபத்தின் கொண்டாட்டமாகவே இருக்கும். இதை தவிர வந்து சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிறவா இந்த காலகட்டத்தில் போட்டுக்கலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் சபரிமலையில் மாலை போட்டுண்டு அந்த ஃபாரஸ்டெல்லாம் கடந்து போய் காடுகள் மூலியமாக போய் ஐயப்பனை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரக்கூடியது, விரதம் இருந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து மாலை போட்டுண்டு விரதம் இருந்து ஒரு ஒரு நாளும் வந்து ரெண்டுல ரெண்டு தரமாவது குளிச்சுட்டு சரணம் சொல்லி இந்த மாதிரியான விசேஷங்கள் பண்ணக்கூடியதும் ஆன்மீகம் தழைத்து ஓங்கக்கூடிய காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதம் வருது. இதுதான் வந்து ரொம்ப விசேஷம். இதில் பார்த்தாலேயானால் வாஸ்து நாளும் வருது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் அப்படின்றது வந்து பத்தொம்போது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வாஸ்து நாள் வருது. இந்த வாஸ்து நாள் இருபத்தி நாலாம் தேதி வருது. இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து வாஸ்து நாளாக வருது. வாஸ்து பகவான் கண்விழிக்கும் நேரத்தில் எந்த ஒரு விஷயங்களும் பூஜை போடுறது, அடிக்கோல் போடுறது, கடைக்கால் நோண்டுறது, புதுசாக வீடு மனை கட்டுறது, இதெல்லாம் வந்து பண்ணக்கூடிய காலகட்டம் ஒரு முப்பத்தாறு நிமிஷம். கடைசி முப்பத்தாறு நிமிஷம்னு சொல்லக்கூடியது பத்து ஐம்பத்தி நாலுலேருந்து பதினொன்று முப்பது வரலும் அன்றைக்கி இருக்குது. இந்த காலகட்டத்துக்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அதனால் வாஸ்து புருஷன் கண் விழிக்கிற நேரம் அந்த இருபத்தி நாலு பதினொன்று அன்னைக்கு ரொம்பவும் முக்கியம். இந்த கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியை வந்து முடவன் முழுக்கு அப்படின்னு கொண்டாடுறோம். ஏன் அப்படின்னா முடவன் வந்து பெருமாள் அதாவது கா காவிரி நதியில் நீராடுறதுக்கு வரும்பொழுது அவனால் வர முடியல. அடுத்த நாள் காத்தால சூரிய உதயம் ஆயிடுறது, கார்த்திகை ஒன்றாம் தேதியும் பிறந்துடுறது. அதனால் வந்து பெருமாளே நான் வந்து காவேரியில் குளிக்கிறதுக்கு வரும்போது இப்படி ஆயிடுத்தே, எனக்கு வந்து காவிரி இது வராதா அப்படின்னு துலாஸ்தானம் கிடைக்காதான்னு கேட்கும்பொழுது இந்த ஒரு நாள் உனக்குன்னு வந்து நான் அந்த துலாஸ்தானத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி பெருமாள் வந்து அவனை ஆக்கிரமிச்சுக்கிறார். அதனால் வந்து அந்த முடவன் முழுக்குன்னு சொல்லக்கூடியது கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு எல்லா வருடங்களும் அது உண்டு. அதனால் ஒன்றாம் தேதி அன்னைக்கும் வந்து கார்த்திகை அதாவது துலாவாஸ்திர மாதத்தினுடைய துலா ஸ்நானத்தை கண்டினியூ பண்ணலாம். அதன் மூலியமாக காவேரி எல்லா ஜலங்களிலும் இருக்க மாதிரியும் அவர் வந்து குளிக்கிறதுனால கண்டிப்பாக பெருமாள்கிட்ட ஐக்கியமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பரணி தீபம் இருபத்தி அஞ்சு பதினொன்று, கார்த்திகை தீபம் வந்து இருபத்தி ஆறு பதினொன்று. இதை தவிர இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன் அப்படின்றதையும் பார்ப்போம், என்னென்ன எளிய பரிகாரங்கள்னு பார்ப்போம். அதை தவிர வந்து எந்தெந்த நாட்களை நம்ம வந்து த அதாவது அந்த நாட்களில் முயற்சி எடுக்காமல் சில நாட்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்றதையும் பார்க்கலாம். அதாவது சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை சோபகிருத்த வருஷம் கார்த்திகை மாதம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம்.
கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதமும், ரோஹிணி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதமும், மிருகசீர நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு பாதம் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் ரிஷபராசி நேயர்கள். இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய ராசியாதிபதி இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்குமே அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சுக்குடைய புதன் பகவானோ எட்டாம் இடத்துல இருக்கார். அவரும் ரெண்டு பேருமே வந்து பதினாலாம் தேதி, அதாவது தமிழ் தேதி பதினாலாம் தேதி, ஆங்கிலத்துக்கு முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு ஆட்சி நிலைக்கு வந்துடுறார். அதே மாதிரி புதன் பகவானும் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டுக்கு வந்துடுறார். இந்த ரெண்டு பேருமே ப அதாவது முப்பது பதினொன்று அன்னைக்கு மாறிடுறாங்க. இப்போ மாறினாலும் மாறாட்டாலுமே இதே நிலைமை தான் உங்களுக்கு இருக்கும் இந்த மாதம் ஃபுல்லாகவே. ஏன்னு கேட்டால் இப்போ சுக்கிரன் நீச்சப்பட்டு போயிருக்கார். நீச்சப்பட்டு இருந்தாலும் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அவர் ஆறுக்கு வந்து ஆட்சி பெற்றார். அதனால் எப்போதும் ஒரே மாதிரியாகவே இருக்கும் இந்த மாதம் முழுவதும். ஆக இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்து அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அவரோட சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிற காரணத்தினால் திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பேச்சுகள் இந்த மாதங்களில் எடுத்திங்கன்னா திருமணம் முடிகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஆக இந்த மாறுறதுனாலையும் மாறாதனாலையும் மாற்றங்கள் வரப்போகிறது இல்லை. கண்டிப்பாக இந்த திருமண நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதை பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ முடிக்கிற முடிவு முடிவுக்கு வரக்கூடிய நிலைமை ஏற்படும். இந்த மாதம் உங்களுக்கு வந்து அற்புதமாகவே இருக்கும். மேற்கொண்டு உள்ள விவரங்களை நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவர்கள் சொல்லுவார்.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சப்தமத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கார், ஏழாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார், ராசியின் அதிபதியும் வந்து தன்னுடைய இன்னொரு ராசியில் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கார். அதாவது முப்பதாம் தேதிக்கு மேலே. இது வந்து ஒரு பெரிய ஏற்றம். எப்படி ஒரு ஏற்றம் அப்படின்னா, திருமணத்திற்கு நீங்கள் சொன்ன மாதிரி திருமணத்திற்கு யோகம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லியிருக்கோம். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது, புத பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்த்தோம்னா பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம். பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் வேறு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து திடீர் பண யோகம் வரும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி சமசப்தமத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். திடீர் பணயோகம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதை தவிர வந்து முப்பதாம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா அவங்களுடைய தன காரகன், புத்திர காரகன் அப்படின்னு புத்திரஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து எட்டாம் இடத்துக்கு தனுசு ராசிக்கு போகிறார். எட்டாம் இடத்துக்கு முப்பதாம் தேதி அன்றைக்கி புத பகவான் போகிறதுனால அது ஒரு பெரிய ஏற்றம். மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுக்கக்கூடியவர். படிக்கக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்கும் இந்த என்ன சொல்கிறது, அறிவு அறிவியல் சம்பந்தமாக, நுண்ணறிவியல் சம்பந்தமாக எல்லா விஷயத்திலையும் வந்து ஒரு ரொம்ப ஐடென்டிஃபை பண்ணி ரொம்ப டெக்னிக்கலாக வந்து யோசித்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் எட்டாம் இடத்தையும் பார்க்குறார். புத பகவானும் அங்கே போகிறார். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் தனஸ்தான அதிபதி, எட்டாம் இடம்னு சொல்லக்கூடியது குருவினுடைய வீடு, அவரே தனகாரகன். அவர் வந்து அந்த இடத்த பார்க்குறார், தனஸ்தானத்தை பார்க்குறார், தனஸ்தான அதிபதியை பார்க்குறார். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதுசாக கடன் வாங்குவீங்க. ஏன்னா ராசியின் அதிபதியே ஆறாம் இடத்துல போய் உட்காந்துருக்கார். அதனால் புதிய கடன் வாங்குவீங்க.
இந்த மாதத்தில் ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, யார் கூடயும் தேவையில்லாமல் போட்டி போடாதீங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து சுபர், அவர் ஆறாம் இடத்துல போய் உட்கார்றதுனால வந்து அதீத சுபத்துவம் அடையிறதுனால யார் கூட போட்டி போட்டிங்கனாலும் நீங்களே அவங்கள விட்டு கொடுத்துருவீங்க முதல் நிலைக்கு. அதனால் போட்டிக்கு மட்டும் போகாதீங்க, பொறுமையாக இருங்க. உங்களுக்கு எல்லா விஷ விஷயங்களும் வெற்றிகரமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு உண்டான வெளிநாட்டு வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா தெளிவாகவும் தீர்க்கமாகவும் சொன்னீங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் இருக்கிற இடம் ராசிக்கு அஞ்சில் இருந்துக்கிட்டு அவரே சத சப்தம பார்வையாக பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அங்கே யார் இருக்கா அப்படின்னாக்க கோதண்ட ராகுவாக இருக்கார். குரு வீட்டில் ராகு இருக்கிறது கோதண்ட ராகு. இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு சின்ன திரை கலைஞர்கள் பெரிய திரை கலைஞர்களுக்கு இதுவரை வாய்ப்பு இல்லாமல் இருந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ராசிநாதன் அஞ்சில் இருக்கிறது மிக சிறப்பு. ஆனால் அங்கே பலவீனப்படுறாருன்னு சொல்லுவாங்க நீச்சம் அடைஞ்சிட்டாலும். ஆனால் அவர் நல்ல இடத்துல இருக்கிறாரு, அஞ்சாம் இடத்துல இருக்கார். அதனால் அவர் பதினொன்றாம் இடத்தை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு போய் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல் தடைப்பட்டுக்கிட்டு இருந்த ரொம்ப நாளாக தடைப்பட்டுக்கிட்டு இருந்த சின்ன திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டில் இருக்கிறாரு. அவர் பன்னெண்டில் இருந்தாலும் அவருடைய பார்வை நல்லா இருக்கா அப்படின்னாக்க பார்வை படுற இடம் குரு நின்ற இடத்தோட பார்க்குற இடத்துக்கு பலம் அதிகம் அப்படிம்போம். அப்போ இந்த குருவானவர் உங்களுடைய ராசியோட இன்னொரு வீடான சுக்கிரனோட வீடான ரிஷபத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த காலகட்டங்களில் வேலை கிடைக்காமல் இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகுமா? வாய்ப்புகள் உண்டாகும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றமான நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? ஏற்றமான நிலை வாய்ப்பு அடையும். குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு உங்களுடைய ராசிநாதனை பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பார்க்குறாரு. கண்டிப்பாக நல்ல உத்தியோகம் கிடைக்கும். தொழிலில் மேன்மையான நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சின்ன திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் சில நாட்கள் தவிர்க்கணும் அப்படின்றது இருக்குது. அந்த சில நாட்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினங்கள். அந்த சந்திராஷ்டம தினங்களை பற்றி நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இப்போ சந்திராஷ்டமம் அப்படின்னா இந்த மனோ கிளேசங்கள் கொடுக்கக்கூடிய நாட்கள், அதாவது உங்களால் சுய முயற்சியால் முய முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது தான் சந்திராஷ்டம தினங்கள். அது உங்களுக்கு இந்த மாத்தியில் கார்த்திகை ஒன்றாந்தேதி என்றைக்கும் வருது. அதாவது கார்த்திகை ஒன்றாந்தேதிங்கிறது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கும் வருது. அதுக்கப்புறமா வந்து இந்த மாத கடைசியாக பதிமூ பதிமூணாந்தேதி, அதாவது பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, பதினஞ்சு பன்னெண்டு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த நாட்களும் உங்களுக்கு வந்து இந்த நாலு நாட்களும் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும் வெளியூர் வெளிநாடு பயணம் பண்ணுறதை தவிர்க்கிறதும் மிக மிக நல்லது. தவிர்க்க முடியாதவங்க இதுக்கான பரிகாரங்களை உங்களுக்கு அருகாமையில் உள்ள ஆலயங்களில் இருக்கிற உங்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா, பெரியவங்ககிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த பரிகாரங்களை செய்துட்டு நீங்கள் போகலாம். இல்லையா தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மேற்கொண்டு உள்ள விவரங்களை நம்ம ஐயா சொல்லுவாங்க.
இப்போ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு பொறுத்தளவுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க ஒரு சில எளிய பரிகாரங்கள் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த சுக்கிரனுடைய ஸ்தலம் அப்படின்றது திருவரங்கம். அந்த திருவரங்கத்துக்கு ஒரு ட்ரிப்பு போயிட்டு அங்கே உள்ள அரங்கநாத பெருமாளுக்கு ஒரு ட்ரிப்பு திருமஞ்சனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி சாமி, எனக்கு திருவரங்கம்லாம் போக முடியாது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னாக்க விஷ்ணு சகஸ்ரநாமத்தை காலையில் எந்த கிழமையில, வெள்ளிக்கிழமையில காலையில் ஆறு டு ஏழு சுக்கிரஹோரையில் கேட்டுக்கிட்டு வந்தீங்கன்னாலும் இல்லை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலும் நற்பலன்களை தருமா? நற்பலன்களை தரும். எப்பொழுதுமே தீய பலன்கள் இருக்கும்போது தசாநாதன் புத்திநாதன் சரியில்லாத போது இந்த ரெண்டு காரியங்களும் எளிமையான காரியங்கள் செய்தோம்னாக்க கண்டிப்பாக வருகின்ற வினையும் வல்ல வினையும் எம்பெருமான் பெருமாள் பெயரை சொல்லும் பொழுது விலகுமா? விலகும். அடுத்தது இந்த ரிஷபராசிக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மாதம் பார்த்தோம்னா கார்த்திகை மாதம் சோபகிருத்து வருஷத்துது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றமான மாதம். ஏன்னா ராசிநாதன் ஆட்சி பெற்று போகிறார். அதை தவிர ரெண்டு அஞ்சு அதிபதியும் வந்து சமசப்தமத்தில் இருக்கார். பெரிய ஏற்றம். வெளிநாடு வெளியூர் வரக்கூடிய போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த ஐயா சொன்ன மாதிரி சின்ன திரை பெரிய திரை கலைஞர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் சமசப்தமத்தில் இருக்கிறதுனால புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. ஏன்னா நாலாம் இடத்தை குரு பகவானே பார்க்கிறார். அதனால் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தந்தையின் உடல்நிலையில் சற்று தொய்வு ஏற்படும். ஏன்னா சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடத்துல செவ்வாயோட சேர்ந்த சூரியனும் இருக்கிறதுனால உங்களுடைய தந்தையினுடைய உடல்நிலை சற்று தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரும். புதிய வேலை கிடைக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திருமணத்திற்கு இப்போ நீங்கள் வந்து திருமணத்தை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். மே மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக கல்யாணத்துக்கு முகூர்த்தம் இதுவாகிடும். பொதுவாக பார்த்தோம்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான மாதம், பொன்னான மாதம், மிகவும் அருமையான மாதமாக இந்த சோபகிருத்து வருஷம் கார்த்திகை மாதம் அமையிறது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.